கோழை அரபு ராணுவங்களால் முடியாததை தனியாளாக செய்துள்ளார். ஜோர்தான் லாரி ஓட்டுநருக்கு ஹமாஸ் பாராட்டு. இஸ்ரேலுடன் நட்பு பாராட்டி வரும் சன்னி முஸ்லிம் நாடு ஜோர்தான். இஸ்ரேலுக்கு எதிராக பொதுமக்கள் பல போராட்டங்களை நடத்தி வந்தாலும் அந்நாட்டு மன்னர் இரண்டாம் அப்துல்லா இஸ்ரேலுடன் நல்லுறவு மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் ஜோர்தானைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் மஹர் அல் ஜெஸ்ஸி என்பவர் தனி ஆளாக சென்று மூன்று இஸ்ரேல் போலீசாரை சுட்டுக் கொன்று அவர்களது தாக்குதலில் மரணமடைந்துள்ளார். இவரது இறப்பை வீரமரணம் என்றும் இரத்த சாட்சி என்றும் ஹமாஸ் இயக்கம் வர்ணித்துள்ளது. இது குறித்து அந்த இயக்கத்தின் ராணுவ பிரிவு செய்தி தொடர்பாளர் அபு உபைதா கூறியுள்ளதாவது: இது ஒரு ஹீரோயிச வழக்கத்திற்கு மாறான நடவடிக்கை. அல் அக்ஸா புயல் நடவடிக்கையில் மகர் அல் ஜாசியும் ஒரு உயிர் தியாகியாக இணைந்துள்ளார். ஜோர்தான் ஹீரோ வைத்திருந்த ஒரு கைத்துப்பாக்கி பாலஸ்தீனியர்களையும் அல் அக்ஸா மசூதியையும் காப்பதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. அந்த ஒரு கைத்துப்பாக்கி அரபு நாடுகள் வைத்துள்ள மாபெரும் ஆயுத களஞ்சியங்களை விட பலம் மிக்கது. உலக இஸ்லாமிய உம்மத்தின் மனநிலையை இந்த தாக்குதல் பிரதிபலிக்கிறது. இஸ்ரேல் இனி சந்திக்கப் போகும் மோசமான சூழலை முன்னறிவிப்பு செய்யும் விதமாக அமைந்துள்ளது. போர்க்களங்களில் உள்ள எங்களது வீரர்கள் இந்த ஜோர்தான் நாயகனுக்காக இறுதி தொழுகை நடத்துவார்கள். இவ்வாறு அபு உபைதா தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.